Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லட்சுமி தாயாருக்கு இன்றைக்கி வந்து உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப தெய்வீகமாக இருந்தது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த லட்சுமி தாயார் நம்மளுக்கு 2024வது வருஷத்தில் எல்லாருடைய வீட்லேயும் செல்வ செழிப்பை அதிகரித்து கொடுக்கணும்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். இந்த உப்பு தீபம் எதனால் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. எல்லாருக்குமே இனிய அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். எல்லோரும் சேஃப்டியாக பத்திரமா ரொம்ப ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடுங்க. எல்லாருமே பொங்கலுக்கு வந்து எல்லாம் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அப்படி தான் இருக்கிறேன். சரி, ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தீபம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த உப்பு தீபத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குதுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா துளசி மாடத்தெல்லாம் நல்லா வந்து தண்ணியில் கழுவியாந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் அதனால் இது மாதிரி துளசி மாடை வச்சு தான் வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் வச்சுருக்கிறதுனால நான் வச்சு வழிபாடு செய்கிறேன். அது வெள்ளிக்கிழமையினால எப்போதுமே நான் வந்து துளசி மாடத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறப்போ இன்னும் சிறப்பு இல்லையா? அதனால் நல்லா வந்து துளசி மாடத்தை நல்லா ஏற்கனவே இருந்த மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையுமே நல்லா தண்ணியில் கழுவிட்டு துளசி மாடத்தையும் அப்படியே தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு இப்போ எடுத்தாந்து வச்சுட்டேன். இது குட்டி துளசி மாடம் அப்படிங்கிறதுனால நான் எங்கே வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கழுவுறக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறப்போ நான் வந்து கழுவி நீட்டாக எடுத்தாந்து வச்சுக்கிறேன். பெரிய துளசி மாடம் நம்ம அங்கே இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம அதே இடத்துல தான் வைக்க முடியும். அதெல்லாம் நம்ம வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படிங்கிறப்போ இது ரொம்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சௌரியமாக இருக்குது. எந்த இடத்துல வேணாலும் நம்ம எடுத்து வச்சு பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது. துளசி மடத்துக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. துளசி செடிக்கும் மஞ்சள் குங்குமம் 3 இடத்துல வச்சு விட்டுட்டு பூவெல்லாம் வச்சு விட்டாச்சு. அடுத்து நான் இப்போ வந்து லட்சுமி தாயாருக்கு அழகாக அலங்காரம் பண்ண போகிறேன். நான் இப்போ வந்து ரெண்டு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோட்டஸ் வச்சுருக்கேன்ல, இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மரப்பலகை எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு நான் தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக வந்து மஞ்சள் வந்து நல்லா தடவி விட்டுக்கிறேன். இப்போ நடுவில் நான் வந்து ஸ்வஸ்திக் மட்டும் போட்டு விட்டுக்கிறேன். இன்றைக்கி லட்சுமி தாயார் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. வீடியோவை அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப தெய்வ கடாட்சமாக ரொம்ப ரொம்ப லட்சுமி கடாட்சம் அப்படி அந்த இடமே வந்து நிறைஞ்சு போய் இருந்ததுங்க.
இப்போ நான் வந்து லக்ஷ்மி விளக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த விளக்கில் தான் நான் வந்து இன்றைக்கி லக்ஷ்மி தாயாரை உள்ள விளக்குக்குள்ளே வச்சு இன்றைக்கி நான் வந்து பூஜை பண்ண போகிறேன். அதனால் இந்த தீபம் ஏற்றலை, இந்த விளக்கு வந்து ஏற்றாமல் நான் இதை வந்து இதுக்குள்ளே வந்து லக்ஷ்மி தாயாரை நடுவில் உட்கார வச்சு இன்றைக்கி நான் தீபம் ஏற்ற போகிறேன். அது ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. என்ன அப்படின்னா, அன்றைக்கி நான் தீபம் விளக்கெல்லாம் அதாவது சாரி தீபம் க்ளீன் பண்ணுற அந்த விளக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ போட்டோம் இல்லையா? அப்போ போட்டுட்டு இதை எடுத்து காய வச்சு எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சும்மா இதுக்குள்ளே எடுத்து வச்சேன். அப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு அழகாக தெரிஞ்சுது. ஓ, நம்ம இப்படி கூட லக்ஷ்மி தாயாரை வைக்கலாம், ஏன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, ஒரு கிரீடத்தில் உட்கார வைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நம்ம விளக்குக்குள்ளே உட்கார வச்சுக்கலாம். இனிமேல் நான் அப்படி தான் நான் வைக்க போகிறேன். தனியாக வைக்கிறத விட இப்படி வைக்கிறது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுதுல்ல நான் வீடியோ கொடுத்து அப்படியே இருக்குது பாருங்கள். நான் இது வரைக்கும் அதை நான் கழுவலை, எதுவுமே செய்யலை, அப்படியே கழுவி வச்சபடியே இருந்தது. அதுக்கப்புறம் அவ்வளோ பளபளப்புங்க, அப்படியே நீட்டாக அவ்வளோ பளபளப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் செய்யுங்க. இப்போ அழகாக வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. இப்போ அந்த விளக்குக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அட்சதை போட்டுட்டு அதில் ஒரு 5 ரூபா காயின் வச்சுட்டு இப்போ லக்ஷ்மி தாயாரை எடுத்து அந்த விளக்குக்குள்ளே உட்கார வச்சுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது மாதிரி நான் எந்த வீடியோஸுமே பார்த்ததில்லை. என்னடா நம்ம அடிக்கடி நம்மளுடைய சேனலில் எதை சொன்னாலும் எதுவுமே பார்த்ததில்லை பார்த்ததில்லைன்னே சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நான் பார்த்ததில்லை, அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் பார்த்துருக்கலாம், நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் வந்து நான் உங்களை சொல்ல வரல, என்னையே தான் நான் சொல்லிக்கிறேன். நான் எந்த வீடியோஸ்லையும் இப்படி வந்து விளக்குக்குள்ளே லட்சுமி தாயாரை உட்கார வச்சு நான் பார்த்ததில்லை. நான் தான் ஃபஸ்ட்டு செய்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் அப்படி பார்த்துருந்தாலும் கமெண்ட்ஸில் கொடுங்க, இல்லை பார்க்கலைனாலும் உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் தான் நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட்டாக யோசிக்க ஆரம்பிப்பேன், ரொம்ப அழகாக இருக்குதுல்ல அப்படின்ட்டு. இப்போ அழகாக வந்து அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ கீழே அவங்க பாதத்துக்கிட்ட வச்சுட்டேன். நெஞ்சில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். கையிலையும் அது மாதிரி 4 கையிலையும் மஞ்சள் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க கிரீடத்தில் நல்லா நிறைய மஞ்சள் வந்து வச்சு விட்டுருக்கிறேன். இதில் வந்து மஞ்சள், கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் பன்னீர் 3 கலந்துக்குவேன். சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வாது கூட போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் இருந்தாலும் நுணுக்கி போட்டுட்டு இதெல்லாம் மொத்தமாக கலக்கிட்டு நம்ம இது மாதிரி வந்து சாமிக்கு விளக்குக்கெல்லாம் வந்து அந்த மஞ்சளை எடுத்து வைக்கும்போது அவ்வளோ ஒரு தெய்வீக மனம் இருக்கும். அந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கோவிலுக்குள்ளே இருக்கிற ஒரு வாசம் வந்து அந்த இடத்துல வந்து நிறைஞ்சு இருக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி ஃபோட்டோவுக்கும் நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் கலந்து நீங்கள் வச்சு பாருங்கள்.
ரொம்ப அழகாக இருந்தாங்க. அந்த லட்சுமி விளக்குக்குள்ளே அந்த லட்சுமி தாயாரை உட்கார வச்சோன்னே நல்லா அழகாக சுற்றி கிரீடம் மாதிரி இந்த கோவிலெல்லாம் இருக்கும் இல்லையா, அப்படி இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. தீபமெல்லாம் ஏற்றுனோன்னே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் அவங்களுடைய அந்த குட்டி குட்டி கைகளுக்கு அழகாக வந்து வளையல் போட்டு விட்டுக்கிறேன். இந்த வளையல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏன்னா கண்டிப்பாக புதுசாக பார்க்குறவங்க கேட்பீங்க. இதெல்லாம் நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இதெல்லாம் வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன் நம்ம சேனலில் பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ அம்பாளை வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு அழகாக வளையல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளி குத்து விளக்கில் குட்டி குத்து விளக்கு, இது வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு இப்போ வந்து நம்ம தீபம் ஏற்ற ரெடி பண்ணலாம். இந்த உப்பு தீபத்தை சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம வந்து ஏற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதீத பலனை கொடுக்குங்க. சுக்கிரஹோரை டைம் வந்து எப்போதுமே வெள்ளிக்கிழமை வந்து காலை 6 மணிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மதியம் 2 மணி வரைக்கும் இந்த சுக்கிரஹோரை டைம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரை சுக்கிரஹோரை டைம் இருக்குது. அதனால் இந்த டயத்தில் நாம் இந்த உப்பு தீபத்தை மகாலட்சுமி முன்னாடி நம்ம ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பை அள்ளி கொடுத்து ராஜயோகத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த சுக்கிரஹோர டயத்தில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த 2024வது வருஷத்தில் அதீத செல்வ செழிப்பாக நீங்கள் வாழுவீங்க. சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோர நேரத்தில் நாம் செய்யும் பூஜைகள், வழிபாடுகள், தான தர்மங்கள் நமக்கு வந்து அதீத நன்மையை கொடுக்கும். இந்த உப்பு தீபத்தை வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரையில் நாம் ஏற்றி வழிபட்டாலும் அல்லது மதியத்தில் ஏற்றி நம்ம வந்து வழிபட்டாலும் மும்மடங்கு பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து மதியம் 2 மணிக்குள்ளே இந்த உப்பு தீபத்தை நாம் ஏற்றி வழிபடலாம். இல்லை நம்ம காலையில் நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா நைட் இரவு வந்து 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இந்த பூஜையை நாம் வந்து செய்யலாம். இந்த பூஜையை வந்து எந்த பக்கம் பார்த்து செய்யணும் அப்படின்னா அந்த தீபம் உப்பு தீபத்தை எந்த பக்கம் பார்த்து நம்ம வந்து ஏற்றணும் அப்படின்னா வடக்கு பார்த்து தான் நம்ம வந்து இந்த உப்பு தீபத்தை ஏற்றி வழிபடணும். லட்சுமி தாயாரையும் வடக்கு பார்த்து வைங்க. அதே போல் இந்த உப்பு தீபம் ஏற்றுவதையும் வடக்கு பார்த்து ஏற்றி நீங்கள் வழிபடுங்க. இப்போ நான் வந்து வடக்கு பார்த்து தான் வச்சு ஏற்றி பூஜை பண்ணிகிட்ருக்கேன். லட்சுமி தாயாரையும் இந்த உப்பு தீபத்தையும் வடக்கு பார்த்து வச்சுட்டு நாம் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு நம்மளுடைய பிரார்த்தனை என்னவோ அதை வந்து மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் வந்து கூடிய சீக்கிரத்திலே நிறைவேறும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர ஹோரையில் ஏற்றக்கூடிய இந்த உப்பு தீபம் வந்து ராஜ யோகத்தை கூட அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜயோகம் அப்படின்னா அல்ல அல்ல குறையாத பணவரவு நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த தீபத்தை இந்த டயத்தில் இந்த நாளில் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அடுத்து இந்த உப்பு தீபம் நான் எப்படி ஏற்றுவது அப்படிங்கிறத பற்றியும் அப்படியே வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி தாயாருக்கு அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணியாச்சு. பூவெல்லாம் வச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு. இப்போ ரெண்டு பக்கமும் வந்து குத்து விளக்கு, குட்டி குத்து விளக்கு ஏற்றி நான் வந்து அவங்களுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். இப்போ அம்பாளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 1 ரூபா காயின் ஒன்று எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அந்த பூவை வந்து அவங்களுக்கு வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து 11 ரூபா வைக்கலாம், 101 ரூபா வைக்கலாம், இல்லை அப்படின்னா 1 ரூபா காயின் கூட நம்ம வந்து அவங்களுக்கு முன்னாடி வச்சுக்கலாம். இப்போ அந்த செவ்வந்தி பூவில் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் குங்குமம் வச்சு விட்டுறேன். ஏன் அப்படின்னா அது கொஞ்சம் அழகாக இருக்கும், அதுக்காக தான். இதுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு சாங்கியமெல்லாம் கிடையாது. அப்படியே வந்து அந்த லட்சுமி விளக்கில் அம்பாளை அமர்த்தி உட்கார வச்சோடனே அவ்வளோ ஒரு அழகுங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். அன்றைக்கி பூஜை முடிச்சுட்டு நான் இது மாதிரி இது வரைக்கும் இவ்வளவு நேரம் நான் உட்கார்ந்து இருந்ததே இல்லை. ஏன் அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருந்தது இன்றைக்கி நான் பண்ண பூஜை எனக்கு. அதுக்கப்புறம் நாம் வந்து உப்பு தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு தட்டம் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு 5 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். இப்போ தட்டத்தில் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி ஒரு பெரிய மண் அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி விளக்கு இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா மண்ணாலான சில தட்டங்களே வந்து இது மாதிரியெல்லாம் விற்கிது. அது மாதிரி நீங்கள் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. எப்போதுமே நம்மளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நாட்களில் லட்சுமி தாயாருக்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றுறது நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கிடச்சிது அப்படின்னா போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து அந்த அகல் விளக்குலெல்லாம் மஞ்சள் பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 இடத்துல குங்குமம் வச்சு விட்டுருக்கிறேன். இப்போ அது நிறைய பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்பு நான் வந்து போட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதுலேயும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு அந்த விளக்குக்குள்ளே நான் கொஞ்சம் அட்சதை போட்டு வச்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் அட்சதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு விளக்கு மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுலேயும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டு இதில் நீங்கள் வந்து நெய் ஊற்றி ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா சுக்கிரஹோரையில் லட்சுமி தாயாருக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அதனால் நீங்கள் அப்படி பண்ணுங்கள். நான் வந்து இப்போ வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். அதில் வந்து 2 திரியை வந்து ஒரு திரியாக்கி உள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தீபத்துக்கு நம்ம எப்போதும் போல் பூ வச்சு விட்டுறலாம். இந்த தீபம் ஏற்றும் போது அதில் ஒரு 6 கற்கண்டு வந்து உள்ளே போட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஐதீகம். அதனால் வந்து கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு இருக்குல்ல, அது இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை போட்டு இந்த தீபம் ஏற்றுங்க.
இப்போ நான் வந்து உப்பு தீபம் ஏற்றிட்டேன். நான் இதில் வந்து இப்போது பச்சை கற்பூரம் இருக்குல்ல, அதை வந்து நான் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது மாதிரி நீங்களும் பச்சை கற்பூரமும் நான் இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் இருந்ததுன்னா ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பச்சை கற்பூரம் மட்டும் போட்டிருக்கிறேன். ஆனால் முக்கியமாக இந்த உப்பு தீபத்தில் கற்கண்டு தான், டைமண்ட் கற்கண்டு தான் போட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து டைமண்ட் கற்கண்டு போட்டுக்கோங்க. இப்போ அதே போல் அந்த தட்டத்துக்கெலாம் கொஞ்சம் வந்து அப்படியே ரோஸ் பெட்டல்ஸ் அப்படியே நான் போட்டு வச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் நம்ம வீட்டில் சுக்கிர ஹோரையில் இன்றைக்கி உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப ஒரு மனநிறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு ஃபஸ்ட்டு நான் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். எப்போதுமே வந்து லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் பார்த்திங்க அப்படின்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ, மஞ்சள் குங்குமம், வளையல், இதை மட்டும் நம்ம வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை மட்டுமாவது மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து அம்பாளுக்கு சூட்டி வழிபாடு செய்யுங்க. இப்போ நான் வந்து மஞ்சள்லையும் குங்குமத்துலையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அஷ்டலட்சுமியுடைய நேமம் அப்படியே அவங்களுடைய நாமமெல்லாம் சொல்லிவிட்டு அப்படியே நான் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேன். ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி, ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி, ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி, ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி, ஓம் சந்தானலக்ஷ்மியே போற்றி, ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி, ஓம் தனலக்ஷ்மியே போற்றி, ஓம் வித்யாலக்ஷ்மி போற்றி. இப்படி நாம் 8 லக்ஷ்மிகளுடைய பெயரை சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணிக்கலாம், அர்ச்சனையும் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து அந்த உப்பு தீபத்துக்குள்ளே பச்சை கற்பூரம் கொஞ்சம் அப்படியே போட்டு விட்றேன். நுணுக்கி அப்படியே போட்டு விட்டுருங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெய்வ சக்தியை ஈர்த்து வைக்கக்கூடிய சக்தி வந்து அந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் இல்லாமல் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை நம்ம வீட்டுக்குள்ளே எப்போதுமே தக்க வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பச்சை கற்பூரத்துக்கு நம்மளுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுக்கும் ஆற்றலும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பச்சை கற்பூரம் நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி லக்ஷ்மி தாயாருக்கு தீபம் ஏற்றும் போது இந்த உப்பு தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை நார்மலாக நீங்கள் வந்து தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை லக்ஷ்மி விளக்கு, காமாட்சி விளக்கு, இல்லை அகல் விளக்கு, எந்த தீபம் விளக்கு ஏற்றினாலும் அதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு தீபம் ஏற்றுங்க.
இப்போ அப்படியே வந்து சாம்பிராணி காட்டி விட்டுடலாம். சாம்பிராணி காட்டி முடித்ததும் அதுக்கப்புறம் வந்து பத்தி காட்டி விட்டுக்கிறேன். இன்றைக்கி இவங்களுக்கு நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை பாக்கு வச்சுட்டு பால் வந்து காய்ச்சி வச்சுருந்தேன். நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை நெய்வேத்தியமாக வச்சு நம்ம இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்யலாம். அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் பண்ண அலங்காரமெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து மோட்டிவேஷன். அதனால் நான் செய்கிற ஒவ்வொரு அலங்காரம், சின்ன சின்ன விஷயங்களை வந்து மாற்றி யோசித்து பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையாங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கற்பூர ஆரத்தி எடுத்தாச்சு. உங்களுக்கு நான் காட்டுறேன், நீங்களும் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. அதே போல் நானும் தொட்டு கும்பிட்டுக்கிறேன். இந்த 2024வது வருஷத்தில் எல்லார் வீட்லேயும் எல்லா செல்வமும் நிறைஞ்சு எல்லாரும் ராஜபோக வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். பம்பாளுக்கு அப்படியே தீபம் காட்டியாச்சு. அதே போல் துளசி மாடத்துக்கும் அப்படியே தீபம் காட்டி விட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம 2 பூஜை பண்ணக்கூடிய பலன் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கும். துளசி மாடத்துக்கும் இன்றைக்கி பூஜை பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அதே போல் அம்பாளுக்கும் லட்சுமி தாயாருக்கும் இன்றைக்கி பூஜை பண்ண மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? இது மாதிரி சின்ன துளசி மாடம் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா நர்சரியிலையுமே கிடைக்கிது. அதனால் வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இது மாதிரி நம்ம பூஜை அறையிலெல்லாம் வந்து வடக்கு பார்த்த மாதிரி வச்சுட்டு இது மாதிரி பூஜை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கிடச்சிதுன்னா வாங்கி அதில் குட்டியாக துளசி மாடம் வச்சுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புது வருஷத்தில் 2024வது வருஷத்தில் வெள்ளிக்கிழமையில் நான் சுக்கிரஹோரையில் இன்றைக்கி நான் உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த பூஜை செய்யலை அப்படின்னா கூட பரவாயில்ல, அடுத்து வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த பூஜை செய்யுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன், அந்த டயத்தில் நீங்கள் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியங்கள் வந்து வெற்றிகரமாக முடியும். அந்த சுக்கிர ஹோரைக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அந்த சுக்கிர ஹோரையில் நம்ம இந்த மாதிரி லட்சுமி தாயாருக்கு உப்பு தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தொடர்ந்து செய்யுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.